வணக்கம். பாடலாசிரியரின் வரிகளை தூக்கிவிட்டு தானே வரி போட்டு செல்வி ஜெயலலிதா பாடிய ஒரு அழகான பாடல். இதை பத்தி தான் பார்க்க போறோம். சூரியகாந்தி திரைப்படம் வெளிவந்து 50 ஆண்டுகளாச்சு. 50வது ஆண்டு பொன்விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பார்த்தா கூட சலிப்பு தட்டாத ஒரு அழகான திரைப்படம். இந்த படத்தை இயக்குனவர் முக்தா சீனிவாசன், இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், நடிச்சவங்க முத்துராமன், செல்வி ஜெயலலிதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இதுல வரக்கூடிய
நான் என்றால் அது அவளும் நானும்.
நான் என்றால் அது அவளும் நானும், அவள் என்றால் அது நானும் அவளும் அப்படிங்கிற இந்த பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாட்டை எழுதினவர் கவிஞர் வாலி. இந்த பாட்டை பாடினவங்க செல்வி ஜெயலலிதா, எஸ்பி பாலசுப்ரமணியம் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருப்பாங்க. இந்த பாட்டுக்கான சூழல் என்ன அப்படின்னா, செல்வி ஜெயலலிதா முத்துராமன் ரெண்டு பேரும் கணவன் மனைவி. கணவனோட செல்வி ஜெயலலிதா அதிகமா சம்பாதிப்பாங்க. அதனால கணவனான முத்துராமனுக்கு மனைவி மேல கோபம் இருக்கும், பொறாமை இருக்கும். அதை அடிக்கடி குத்தி காட்டுவார், சண்டை போடுவாரு. இந்த சூழல்ல சிறந்த தம்பதிக்கான ஒரு போட்டி நடக்கும். இந்த போட்டியில கணவன் மனைவியான செல்வி ஜெயலலிதா முத்துராமன் ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டு முதல் பரிசை வாங்கிடுவாங்க. முதல் பரிசை வாங்கினா அங்க இருக்க எல்லாரும் எங்க முன்னாடி வந்து ஒரு பாடல் பாடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வெற்றி களிப்புல ரெண்டு பேரும் பாடுறது மாதிரியான ஒரு அழகான பாட்டு. இந்த பாட்டுல ஒரு சிக்கல் உண்டு. என்ன அப்படின்னா, ஆணுக்காக எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடியிருப்பார். ஆண் தன்னை வந்து மிகப்பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி பாடணும். இந்த பாடுறது பாட்டுக்குள்ள இருக்கணுமே தவிர பொது வெளியில தெரியக்கூடாது. அதே நேரத்தில் பெண் பாடுறது அதுக்குள்ள ஒரு சலிப்பு இருக்கும், ஒரு சோகம் இருக்கும், ஒரு வருத்தம் இருக்கும். இதையெல்லாம் கலந்து பெண் பாடணும். இப்படியான ஒரு சவாலான பாட்டு. இந்த பாட்டுக்கு நடனம் அமைச்சது கமல்ஹாசன். அதில் கமல்ஹாசன் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவே இந்த நடனத்தை அமைச்சிருப்பார். என்ன அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி மேற்கத்திய பாணியில ஆடக்கூடிய நடனம். அங்க அசைவுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகா, கொஞ்சம் கூட விரசம் இல்லாம, அதே நேரத்துல மேற்கத்திய பாணியில நம்ம பாணியை கலந்து கொடுக்கறது மாதிரி ரொம்ப அழகா வடிவமைச்சிருப்பாரு. இந்த பாட்டுக்கு இசை இருக்கு இல்லையா, மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் ரொம்ப அழகா வித்தியாசமா பண்ணியிருப்பார். என்ன அப்படின்னா, ஒரு ஆணுக்கான சந்தோஷம், பெருமிதம் இருக்கு இல்லையா, அதை வந்து ட்ரம்பட்டு சாக்ஸபோன் மிக்சிங்ல அந்த ப்ளோயிங் இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு பெண்ணுக்கான வருத்தம் இருக்குல்ல, சோகம் இருக்குல்ல, அதை வயோலா அப்படிங்கிற இசைக்கருவி கிட்டத்தட்ட வயலின் மாதிரி இருக்கும். அந்த வயோலா சொல்லிக்கிட்டே இருக்கும் ஒரு பெண்ணுடைய சோகத்தையும் அந்த தவிப்பு அந்த சலிப்பு எல்லாத்தையும்.
இதுக்குள்ள ரெண்டு பேருடைய குரலையும் சொல்லி ஆகணும். அதுவும் அந்த காலகட்டம் அப்படிங்கிறது எஸ்பிபியுடைய குரல் வந்து சந்தனத்தை குழைச்சு கொடுத்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அவர் ஆரம்பிக்கும் போது அவ்வளவு அழகா இருக்கும். நான் என்றால் அது அவளும் நானும், அவள் என்றால் அது நானும் அவளும் அப்படிங்கும்போது அவ்வளவு அழகா இருக்கும். இன்னொன்னு, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுறதே ரொம்ப அருமையா இருக்கும். அதுக்கு இன்னொரு காரணம் உண்டு. என்ன அப்படின்னா, எஸ்பிபி வரும்போது தனியா ஒரு கச்சேரி பண்றதுக்கான ஒரு குழு வச்சிருந்தார். ஆனா செல்வி ஜெயலலிதா என்னன்னா, அவங்க ஆங்கிலத்துல மிகப்பெரிய புலமை வாய்ந்தவங்க. இன்னும் சொல்ல போனா ஆங்கிலத்துல பாடல் எழுதி கவிதை எழுதி தானே பாடக்கூடியவங்க. அப்போ செல்வி ஜெயலலிதா என்ன பண்ணுவாங்களா அப்படின்னா, எஸ்பிபியுடைய குழுவில் போய் தனியா உட்கார்ந்து இவங்களே பாடல் எழுதி தங்களுடைய சந்தோஷத்துக்காக வெளி கச்சேரிக்கு இல்லை, அங்க உட்கார்ந்து பாடக்கூடியவங்க. அந்த அளவுக்கு அந்த குழுவுல ஐக்கியமானவங்க செல்வி ஜெயலலிதா. அப்படின்னா அந்த பாட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த பாட்டை கவிஞர் வாலிக்குமே பெரிய சவால் தான். என்ன அப்படின்னா, ஒரு ஆணுடைய மொத்த பெண்ணடிமைத்தனத்துடைய வடிவமா ஒரு ஆணுக்கு எழுதியிருப்பாரு. ஆனா வெளியில பார்க்கும்போது அப்படி இல்லை, நான் நியாயமானவன், அவ பண்பாடானவ அப்படிங்கிற மாதிரி வரிகளை ரொம்ப அழகா போட்டிருப்பாரு. எப்படின்னா, நான் என்றால் அது அவளும் நானும், அவள் என்றால் அது நானும் அவளும், நான் சொன்னால் அது அவளின் வேதம். எப்ப நான் சொன்னால் செய்யணும்,
நான் சொன்னால் அது அவளின் வேதம்.
அவள் சொன்னால் அதுதான் என் எண்ணம் அப்படின்னு. ஏன் நான் நினைச்சா செய்வேன், இல்லைன்னா விட்டுருவேன் அப்படின்னு பல்லவியில ரொம்ப அழகா போட்டிருப்பாரு. அதே மாதிரி சரணங்கள்லையும் ஒரு பெண்ணடிமைத்தனத்தை எப்படி ஒரு ஆண் சொல்லுவாங்கிறத ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு.
புருஷனுக்கு அருகே சரிசமமாக அமர்ந்திட தயங்கும்.
புருஷனுக்கு அருகே சரிசமமாக அமர்ந்திட தயங்கும் பண்புடையாள், கடவுளின் மேலாய் கணவனை மதிக்கும் இனிய அன்புடையாள் அப்படின்ற பாரு. எப்படி கணவன் பக்கத்துல உட்கார மாட்டா, அதே மாதிரி கடவுளுக்கு மேலா கணவனை மதிப்பா அப்படின்னு ஒரு மொத்த பெண்ணடிமைத்தனத்தை பண்ணக்கூடிய ஒரு ஆணுக்கான வரிகளை ரொம்ப அழகா போட்டிருப்பாரு. ரெண்டாவது சரணத்துல என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, லட்சுமண கோடு கிழிச்சான் தாண்டி போயிட்டா சீதை, ஆனா என் மனைவி அதை விட கூடுதல், நான் எந்த கோட்டை கிழிச்சாலும் அவ தாண்டவே மாட்டா அப்படின்னு வரி போட்டிருப்பாரு. எப்படின்னா,
ஆண் மகன் வகுத்த எல்லையை கடந்து நடந்தாள் ராகவன்.
கணவன் கிழித்த கோட்டை தாண்டி அறியால் அடியேன் மனைவி அப்படின்னு இருப்பாரு. இந்த மாதிரி போய் பாட்டு அழகா முடியும். இந்த பாட்டுல கவிஞர் வாலி எழுதின வரிகளை ஏதாவது செல்வி ஜெயலலிதா மாத்தினாங்களா அப்படின்னா இல்லை, அதுல எந்த வரியை எந்த சொல்லையும் யாருமே மாத்தல. அதே நேரத்துல இந்த பாட்டை நல்லா ஊன்றி கவனிக்கிறவங்களுக்கு தெரியும், முத்துராமன் பாட பாட செல்வி ஜெயலலிதா கூட ஆங்கிலத்துல ஒரு சொல் ரெண்டு சொல் அந்த சோகத்தோட வருத்தத்தோட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
The whole truth.
இந்த ஆங்கிலத்துக்கான வார்த்தைகளை போட்டவர் யார் அப்படின்னா எழுத்தாளர் ராண்டர்கை. ராண்டர்கை செல்வி ஜெயலலிதாவுடைய நெருங்கின உறவினர், சிறந்த எழுத்தாளர். அப்போ முக்தா சீனிவாசன் என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா, இந்த பாட்டை தமிழ் சொற்களை எழுதுறது கவிஞர் வாலி, இந்த பெண்ணுக்கான ஆங்கில வரிகளை எழுதுறது ராண்டர்கை அப்படின்னு முடிவு பண்ணி ராண்டர்கை கிட்ட கொடுத்துடுறாரு. ராண்டர்கை வரிகளை எழுதி கொண்டு வர்றாரு. ரெக்கார்டிங் தியேட்டருக்கு வர்றாங்க செல்வி ஜெயலலிதா. பார்த்தா வரிகள் எல்லாம் நீள நீளமா இருக்கு. 7 சொல்லு, 8 சொல்லு, 9 சொல்லு வரிகள் இருக்கு. இந்த வரிகளை பார்த்தா செல்வி ஜெயலலிதா என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வரிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க சொல்ற முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவளே சலிப்புல இருக்கா, கோபத்துல இருக்கா, அவ போயிட்டு நீளமாவ அவ்வளவு பாட்டு பாடுவா, ஒரு சொல் ரெண்டு சொல், ஏ போடா விடுறா அப்படித்தானே பாடுவாங்க. அதனால அந்த வரிகள் வேண்டாம் அப்படின்னு உரிமையோட தூக்கி வைக்கிறாங்க. தூக்கி வச்சுட்டு செல்வி ஜெயலலிதாவே வரிகளை போடுறாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சோகத்தோட அந்த வருத்தத்தோட
God bless me.
ஒரு சொல், ரெண்டு சொல், மூணு சொல் ஆங்கிலத்தில் போட்டு ரொம்ப அழகா எழுதுறதோட இல்லாம அந்த ஃபீலையும் ரொம்ப அழகா பாடியிருப்பாங்க. அந்த வகையில் பாடலாசிரியரின் வரிகளை தூக்கிவிட்டு செல்வி ஜெயலலிதா வரி போட்டு பாடிய இந்த அழகான பாடலை பற்றி பேசியமைக்கு மகிழ்கிறேன். மீண்டும் வேறொரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.